துன்புறுத்தப்படும் போது, தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது, அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இயேசு காட்டிய வழியில் நடப்பதனால் வருகின்ற துன்பங்கள், இந்த ஒரு சூழலிலே எப்படி நாம் செயலாற்ற வேண்டும் என்பதை இயேசு இன்றைக்கு தெளிவாக்குகிறார். நம்மையே நாம் நம்பியிருக்காமல் தாழ்ச்சியோடு இயேசுவை நம்ப வேண்டும். நம்மால் எல்லாம் முடியும், பிரச்சனையை சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைக்க முடியாது. இரண்டாவது, இப்படிப்பட்ட துன்பம் வேதனையின் போது அதனால் அழுகையோ ஆத்திரமோ கோபமோ வந்து நம்மை பாவத்திற்கும் தள்ளிவிடக்கூடாது. இயேசு மீது இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்தால் அது தள்ளாது. இந்த நம்பிக்கை ஒரு பயிற்சி தான். ஏதாவது ஒரு செயலை எடுத்துக்கொள்ளும், எங்கே நாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் அல்லது எங்கே நாம் தவறாக குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறோம், அதை யோசித்து பார்ப்போம். அந்த சூழலிலே அந்த நாளிலே நம்முடைய எதிர் செயலாக்கம் எப்படி இருந்தது? நம்முடைய செயல்பாடுகளை யோசித்து பார்த்தால் நாம் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தோமா, இயேசுவுக்காக வாழ்கிறோம் என்பதிலே அந்த நம்பிக்கை வளர்த்து கொண்டிருக்கிறோமா என்பது புரியும். ஒவ்வொன்றாக கூர்ந்து நோக்கினால் இந்த பயிற்சி ஒரு காலத்திலே எந்த துன்பமும் எந்த வேதனையும் எந்த கஷ்டமும் நம்மை கஷ்டப்படுத்தாது. புனித பவுலடியார் தன்னுடைய திருமடல்களிலே அதை தெளிவாக சொல்லுவதை பல நேரங்களில் நாம் வாசித்திருக்கலாம். எல்லா துன்பமும் ஒரு பொருட்டே ஆகாது, முடிவில்லா வாழ்வுதான் இலக்கு என்றாகிவிடும். இந்த பயிற்சியை மேற்கொண்டு இயேசுவை பற்றிக் கொள்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.